Hello friends, Vinayagar Chaturthi இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்பொழுது, தேதி, நேரம், சிறப்புகள் மற்றும் வழிபாட்டு முறைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். அனைவருக்கும் முதலான தெய்வம் என்பதால் இவரை முழு முதற் கடவுள் என்று போற்றுகிறோம். அனைத்து கணங்களும் விநாயக பெருமானுக்குள் அடக்கம் என்பதால் அவரது இடுப்பில் சர்ப்பங்களை கயிறாக கட்டி இருப்பதாலும் விநாயகரை வழிபடுவதால் நவ கிரகங்கள் நாகங்களால் ஏற்படும் எந்த தோஷமும் நம்மை நெருங்காது. விநாயகர் முதலும் முடிவும் இல்லாத கடவுள். அவர் ஞானத்தின் வடிவமாக யானை முகத்துடன் தோன்றிய தினத்தையே அவரது அவதார தினமாக கொண்டாடுகிறோம். பலரது இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானின் அவதார தினத்தை விநாயகர் சதுர்த்தியாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த நாளில் பலரும் விரதமிருந்து விநாயகரை வழிபடுவார்கள். முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் அவதரித்த திருநாளையே ஆண்டுதோறும் நாம் விநாயகர் சதுர்த்தி விழாவாக கொண்டாடி வருகிறோம். ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தி திதியிலேயே விநாயக பெருமான் அவதாரம் செய்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்துக்களின் மிக முக்கியமான பண்டிகைகளுள் ஒன்று விநாயகர் சதுர்த்தி. ஆவணி மாதம் என்றாலே அது விநாயகர் வழிபாட்டிற்குரிய மாதமாகும். விநாயகர் சதுர்த்தி, கணேச சதுர்த்தி என பல பெயர்களில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இப்போ விநாயகர் சதுர்த்தி வழிபாடு பத்தி பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வீடுகளிலும் பொது இடத்திலும் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு பிடித்த கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், அப்பம், அவல், பொரி, பழங்கள் உள்ளிட்டவைகளை படைத்து வழிபடுவதுண்டு. பிறகு மூன்றாவது அல்லது ஐந்தாவது நாளில் வீடுகளிலும் பொது இடத்திலும் வைத்து வழிபட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கும் வைபவம் நடைபெறும். இப்படி கரைப்பதால் அந்த சிலையைப் போலவே நம்முடைய வினைகளும் கரைந்துவிடும். வட மாநிலங்களில் விநாயகர் சதுர்த்தி விழா பத்து நாள் பண்டிகையாக கொண்டாடப்படும். விநாயகர் சதுர்த்தி சிறப்புகள். விநாயகர் ஞானத்தின் வடிவமானவர். பிரணவ மந்திரமான ஓம்கார வடிவமானவர். விநாயகரை வழிபடுவதால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். தடைகள், துன்பங்களை விலக்கி மகிழ்ச்சியையும் வெற்றியையும் ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய கடவுள் விநாயக பெருமான். எந்த ஒரு செயலை துவங்குவதற்கு முன்பும் விநாயக பெருமானை வழிபட்ட பிறகு துவங்கினால் அதில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். தடைகள் ஏற்படாது என்பது ஐதீகம். களிமண், மஞ்சள், சாணம், சந்தனம் என எதை கொண்டும் பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு இரண்டு அருகம்புல் வைத்து வணங்கினால் அவற்றில் எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய எளிமையான கடவுள் விநாயக பெருமான்.
இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா செப்டம்பர் ஏழாம் தேதி ஆவணி இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. செப்டம்பர் ஆறாம் தேதி பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு மணிக்கு துவங்கி செப்டம்பர் ஏழாம் தேதி பகல் மூணு முப்பத்தி எட்டு வரை மட்டுமே சதுர்த்தி திதி உள்ளது. செப்டம்பர் ஆறாம் தேதியே சதுர்த்தி திதி துவங்கினாலும் செப்டம்பர் ஏழாம் தேதிதான் சூரிய உதய காலத்தின் போது சதுர்த்தி திதி உள்ளது. அதனால் அந்த நாளையே விநாயகர் சதுர்த்தி நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று சனிக்கிழமை என்பதால் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ராகு காலமும், பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை யமகண்ட நேரமும் உள்ளது. இந்த நேரங்களை தவிர்த்து பகல் ஒரு மணிக்கு முன்பாக விநாயகர் வழிபாட்டினை செய்வது சிறப்பானது. இதுல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்ப்பதற்கு நீங்க இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹாலுன்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.